வணக்கம் நண்பர்களே. ஒரு பக்கம் குடிநீர் தொட்டியில் அசுத்த கலக்கிறோம், ஒரு பக்கம் சுத்தம் இல்லை தொட்டி. அந்த ரெண்டு விஷயந்தான் சொல்லியிருக்காரு. நான் இது வந்து இப்போ சமீபத்தில் விழுப்புரம் மாவட்டம் பேராயூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் குடிநீர் தொட்டி சுத்தம் செய்யலை. அதனால் அந்த மாணவர்லாம் வந்து ஆற்றாங்கரையில் ஊற்று இருக்கும்ல, அந்த வெறும் அந்த மாதிரி ஊற்றை நோண்டி குடிக்கிறோம் தண்ணியை. அந்த தொட்டியை சுத்தம் செய்யலை. அது பள்ளிக்கல்வித்துறை இடிஞ்சு விழுற கட்டடம், அந்த மாதிரி குடி தண்ணி இல்லாமலாம் வச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் எல்லாம் ப்ரைவேட்டு போகிறான். என்ன என்ன அலாட் பண்ணுறான் பட்ஜெட்டில், என்ன பண்ணுறான் ஏழை மாணவர்களுக்குன்னு பாரு. அப்போது 4 நாள்களாக வெறும் விளம்பர ஆட்சி தான், வெற்று விளம்பர ஆட்சி. பள்ளி கல்வித்துறை முழுவதுமாக புறக்கணித்து ஏழை எளிய பின்புலத்தில் வரும் மாணவர்களுக்கு படிக்கும் அரசு பள்ளிகள் குறித்து அக்கறை சிறிதும் இல்லாத தமிழக அரசு. பழுதடைந்த பள்ளி கட்டடம், குடிநீர், கழிப்பறை, சுற்றுச்சுவர் என அடிப்படை வசதி கூட முறையாக இல்லாத பணிகள் அரசு பள்ளி முழுவதுமாக அழித்தொழித்து திமுக தனியார் பள்ளிகளுக்கு உதவி கொண்டிருக்கிறார் பள்ளி கல்வித்துறை அமைச்சர். அப்போ உடனடியாக தமிழகம் முழுவதும் அரசு பள்ளி கட்டமைப்பு சரி செய்யணும், ஒரு இயக்கமாக முன்னெடுப்போம் இல்லைனா அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். ஒன்று, இது தண்ணி சுத்தம் இல்லாதது. இப்போது அசுத்தத்தை கலந்தாலே வேங்கைவயல். அது சம்மந்தமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமம், இது 2023 ஜனவரி நடந்தது, 2 வருஷம் ஆச்சு, இன்னும் சிபிசிடி கண்டுபிடிக்கிறான். அப்போது எந்த முன்னேற்றமும் இன்றி 2 ஆண்டுகள் கடந்து விட்டு தற்போது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த 3 பேரை பட்டியல் சமூகத்தோடைய அந்த மேல் தொட்டியில் தான் மலம் கலந்தான்னாங்க. இப்போ அதை கண்டுபிடிக்கல ஒரு கட்சிக்காரனில் அதை கண்டுபிடிக்காம அவங்களே பட்டியல் சமூகத்தை 3 பேரையே சொல்கிறாங்க. இதை வந்து கூட இருக்க திரும்ப கேட்கறதில்ல. ஏன்னா அரை சீட்டு ஒரு சீட்டுக்காக எதிர்பார்த்து இப்போ அதை சொல்கிற அப்படி நீ என்னன்றது இன்னும் போக போக தான் தெரியும். அப்போ 24/2022 மேல்நிலை நீர்த்தொட்டியில் தண்ணீரை பயன்படுத்தி பட்டியல் சமூக உடல்நல குறைவு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைலாம் வருது. மேல்நிலை தொட்டியில் ஏறி பார்த்தபோது தண்ணீரில் துர்நாற்றம் வீசிச்சுன்றாங்க. உடனே வேங்கைவயல் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் அன்று காவல்துறை புகார் அளித்தான். இப்போ 22 டிசம்பரில் நடந்தது, 22 டிசம்பர் 24ங்கிறாங்க. இப்போ 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பாதிக்கப்பட்ட பட்டியல் சமூகம் உண்மையான குற்றவாளியை கண்டறிந்து தொய்வு காட்டிய காவல்துறைக்கும் திமுக அரசுக்கும் எதிராக போராட்டங்கள் நடத்தினாங்க. பொதுமக்கள் போராட்டத்துக்கு பிறகு இந்த வழக்கை சிபிசிடிக்கு மாற்றினாங்க. திரு மார்க்ஸ் ரவீந்திரன் அவர்கள் பாஜக சேர்ந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திரு GS மணி அவர்கள் மூலம் உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சிபிஐ விசாரணை சிறப்பு புலனாய்வு பிரிவு விசாரணை நடத்த. அப்போ 23 பிப்ரவரியில் அப்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொது மனு தாக்கல் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் 23 மார்ச் அன்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் விவகாரத்தை விசாரிக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி சத்யநாராயணா தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைச்சு 3 மாதம் அறிக்கை தாக்கல் செய்ய சொன்னாங்க. அது சொல்லியுமே செப்டம்பர் 21 சென்னை தனது இடைக்கால அறிக்கை தாக்கல் செய்து, ஆனால் விசாரணை முழுமையாக முடித்து இறுதி அறிக்கை இன்று வரை தாக்கல் செய்யல. அப்போது ஏப்ரல் 24 அன்று இந்த வழக்கு தொடர்பான பொதுநல மனுக்கு அப்போது சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் முன் விசாரணைக்கு வந்தது.
அப்படியே போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 2 ஆண்டு அப்படியே இழுத்து போயிட்டுருக்கு. ஜூலை 24 அதுக்கு முன்னே விசாரணை முடித்து இறுதிக்கட்ட சமர்ப்பிக்க சிபிசிஐடி உத்தரவிட்டது. ஆனால் இது பின்னரும் ஒரு நபர் ஆணையமும் சிபிசிஐடி விசாரணையை முடித்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்யலை. இப்போ ஜனவரி 25 குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இன்னும் காலவாசம் வேண்டும் என்று போலீசார் புதுக்கோட்டை வன்கொடுமை சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ததாக செய்தி வருகின்றன. அப்போ ஏன் இருக்கிறாங்க? இதில் ஏதோ ஒரு அழுத்தம் இருக்குது. ஆளுங்கட்சி சார்பாக இருக்குது. இந்த பல வீடியோ முன்னாடி தான் சொல்லிட்டு இருக்கிறது தான். இல்லைன்னு நேரத்துக்கு அதை கண்டுபிடி. அதில் பெரிய பெரிய நிறைய ஆட்கள் வாழ்கிற பகுதி கிடையாது. அப்போது இப்போது ஜனவரி 25 அன்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி இந்த பொதுநல வழக்கை விசாரணை வந்தபோது புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் 3 பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்று தமிழக அரசு தெரிவித்தது. பாதிக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த மூவர் மீதும் அன்றே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனவரி 25 20ஆம் தேதி புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சிபிசிஐடி அவகாசம் கேட்டது ஏன்? அப்போது அந்த 3 பேர் அவங்களே அவங்களுக்கு இதுக்குள்ளே பண்ணுவாங்களா பட்டியலையே? அதுக்கு இந்த 2.5 வருஷமா? அதுக்கு ஒரு சிபிசிஐடியா? சரி, அப்போது ஏன் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய அவகாசம் எதுக்கு கேட்குறேன்? அப்போ எதுக்கு இந்த 3 பேர்? இது ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா? அப்போ 750 நாள் ஆகிப்போச்சு. இத்தனை நாள் குறிப்பிடத்தக்க எந்த முன்னேற்றம் வழக்கில் இல்லை. கோர்ட்டு இன்வால்வ் ஆகி வழக்கு விசாரணை போக்கு முறையானதாக இல்லை. முன்னும் பின்னும் முரணான தகவல் தான். உயர்நீதிமன்றம் விசேஷித்த காலக்கெடு வழக்கு விசாரணை முடிக்கப்படவில்லை. குற்றப்பத்திரிகை ஏனாதான அவங்க மேலேயே அந்த சம்பந்தப்பட்ட மேலேயே ஆயிருக்கு. அவசர அவசரமாக பட்டியல் சமூக மக்களை இழுத்திருக்காங்க 3 பேர் இளைஞரில். பலத்த சந்தேகம் வருதுங்கிற அண்ணாமலை. இது திமுக அரசின் கீழ் நடக்கும் இந்த விசாரணை மீது பொதுமக்கள் துளியளவு நம்பிக்கை இல்லை. 2 ஆண்டுகள் கடந்த பிறகும் வழக்கை எப்படியாவது முடித்து விட வேண்டும் திமுக அரசின் நோக்கம். இந்த வழக்கில் நேர்மையான விசாரணை நடைபெற வேண்டும் என்ற நோக்கில் மாண்பு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்கணும் அப்படிங்கிறார். இது சிபிஐ விசாரணை போகுமா அப்படி. இப்போ இது பார்த்தீங்களே, இதே நிலைமை தான் அவன் வலிப்பு வந்து படுத்திருக்கான் அண்ணா யூனிவர்சிட்டியில். அது எந்த சார் என்ன அண்ணா யூனிவர்சிட்டி சாரா மாண்புமுகா தெரியாது. ஆனால் கூட இருக்க சார்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அவங்க தான் சொல்லணும், கண்டுபிடிச்சி சொல்லணும். அதுவும் 3 ஐபிஎஸ் போட்டிருக்காங்க. இப்போ இதுக்கே இந்த கதினா அது என்ன ஆகுது? அதான் ஒருத்தர் சொல்கிறாரு தமாஷா ஒரு பத்திரிகை, சின்ன கருணாநிதி வந்து தான் அதை கண்டுபிடிக்கணும் போல், அதுக்கு ஒரு இன்னும் 100 வருஷம் போகணும் வேணும் போல. இந்த கொடுமை எங்கே போய் சொல்கிறது? திராவிடன் ஸ்டாக்ஸ்ன்ற கோர்ட்டு குட்டு வச்சுருக்காங்க. இரும்பு சம்மந்தமாக சொல்லும் போது ஊழலை ஒழிச்சிருக்கணும் நேரத்துக்குன்னு. இந்த மாதிரி ஆட்சி திருப்பி வந்தால் யோசி.